வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நான் இப்போ பேசுகிறச்ச 300 பாயிண்ட் டவுனு, அதோட கீழே இருந்தது. மார்க்கெட் வந்து எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷரில் இருக்குது, இன்னும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. ஏங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் உங்களுக்கு ஒரே வேட்டை தான், பட் அது அடுத்த ஸ்டேஜ் நம்ம பார்ப்போம். முதல்ல இன்னைக்கு டாப் நியூஸு ஐடிசி. ஐடிசி வந்து சூப்பராக இருக்குது மார்க்கெட்டு. ஐடிசி வந்து இன்றைக்கி 5% ஏறி இருந்தது நான் பார்க்குறச்ச 425. இன்றைக்கி தான் பேட்டு 3.5% விற்கிறான் அஃபிஷியலாக சொல்லிட்டான். யாரோ சில பேர் என்னை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி இது மாதிரி ஒரே நாளில் வந்து ஐடிசி 250 ரூபாய்க்கு போகும், பேட்டு ஸ்டேக் விற்றா எல்லாமே புட்டுக்கும் அப்படின்னு சில பேர்லாம் பேசினாங்க, அறிஞர்கள்லாம். அந்த அறிஞர்கள்லாம் இன்றைக்கி எங்கன்னு எனக்கு தெரில. இன்றைக்கி 3.5% கிட்ட ஸ்டேக் விற்றுட்டாங்க. ஐடிசி அப் இன்னைக்கு 5% அப். இது மாதிரி லார்ஜ் டீல்ஸ் பண்ணுறச்ச பல்காக ஒரு சைட்லேருந்து ஒரு சைடு மாற்றுவாங்க. ஒரே நாளில் 29%லாம் விற்க மாட்டாங்க. 3.5%னா இன்றைக்கி 26% கிட்ட அவங்க ஸ்டேக் வந்துருச்சு. மேக்ஸிமம் 301% விற்பாங்க. இந்த ஆபத்து தாண்டிடுச்சு. அப்படியே விழுந்தாலும் பிராட் மார்க்கெட் கரெக்ஷன் விழச்ச 350 வரைக்கும் தான் ஐடிசி விழும். ஐடிசிங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங் இந்தியன் கங்காலமரேட். அதில் 7-8 கம்பெனிகள் இருக்குது. நம்ம சிகரெட்டை நம்பி இல்லை, சிகரெட்டில் வர லாபத்தை எடுத்து மற்ற எல்லா பிஸ்னஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தைரியமாக இறங்க இறங்க நீங்கள் கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. சிகரெட்டு இன்னும் 25-30 வருஷத்துக்கு கவர்மெண்ட் பேன் பண்ணாது. அது வரைக்கும் அதில் வர லாபத்தை எடுத்து மற்ற இண்டஸ்ட்ரியில் போட்டு அதெல்லாம் ப்ராஃபிட்டபிள் ஆக்கி ஒரு ஆலமரம் மாதிரி நிற்கும் ஐடிசி. அதனால ஐடிசியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இதுதான் நான் சொன்னேன். விழுந்துடுச்சு, என்ன ஆயிடுச்சு, நான் 430 வாங்கினேன் 399 ஆயிடுச்சு அப்படின்னு சில பேர் சொல்கிறச்ச, ஒரு கடைக்கு போகிறீங்க, ரெண்டு ஷர்ட்டு ஒரே ஷர்ட்டு விலை கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அது மாதிரி மார்க்கெட்டில் சேலில் இருக்கிறச்ச நீங்கள் தான் தைரியசாலியாக இருக்கணும், கன்சிடர் பண்ணணும். இது ரொம்ப கிளியர். இன்னைக்கு தங்க விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. நீங்கள் 6100ல் பார்த்தீங்கன்னா 50 ரூபா ஏறிடுச்சு. 6090ல் பார்த்தீங்கன்னா 60 ரூபா ஏறிடுச்சு. நீங்கள் ஜிஎஸ்டிலாம் போட்டிங்கன்னா 6400, அதுக்கு மேலே தான் சேதாரம் கூலி. அதனால் கோல்டு கிராம் அதே இருந்தாலும் வேல்யூ ஆஃப் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், கம்பெனிக்கெல்லாம் லாபம் ஜாஸ்தி. ஆனாலும் இன்றைக்கி மார்க்கெட் ரிவர்ஸ் கியரில் போகுது. அதனால் நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸ், டைட்டன், தங்கமயில் எல்லாத்தையும் 5% அடிச்சிருக்காங்க. இந்த கோல்டு வேல்யூ ஏறுறதுனால முத்தூட் ஃபைனான்ஸ், அதுக்கப்புறம் நம்ம மணப்புரம், இதுக்கெல்லாம் பாசிட்டிவ். ஆனால் அதையும் 5-5% அடிச்சிருக்கிறாங்க. Karnataka bank and federal bank, அப்புறம் சவுத் இந்தியன் பேங்க்குக்கும் பாசிட்டிவ், அதையும் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது ஆர்பிஐ ஹெவியாக கோல்டு லோன் பிஸ்னஸில் கிராக் டவுன் நடந்திருக்கு. இதனால என்ன ஆகும்னா பப்ளிக் செக்டர் பேங்க்கில் எல்லா என்பிஎஃப்சிலையும் கோல்டு லோனை ஆடிட் பண்ணுன்ட்டாங்க. ஐஐஎஃப்எல்ல புது கஸ்டமரை ஆட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. தெளிவாக உங்களுக்கு கோல்டு லோன் பிஸ்னஸில் என்ன ப்ராப்ளம்ங்கிறத முன்னாடியே சொல்லிட்டேன். ஐஐஎஃப்எல்லுக்கு 13% மார்க்கெட் ஷேர் இருக்குது. அந்த மார்க்கெட் ஷேர் குறையும். அந்த மார்க்கெட் ஷேரை பிடுங்கிறதுக்கு Federal Bank, Catherine Syrian Bank, South Indian Bank, Muthoot Fincorp, Muthoot Finance, Manappuram இது எல்லாமே பேஸ்கெட்டாக அது பின்னாடி போவாங்க. இதில் முத்தூட் ஃபைனான்ஸும் மணப்புரமும் ரொம்ப அக்ரெசிவாக போவாங்க. நம்ம ஆல்ரெடி நல்ல பொசிஷன் பில்டப் பண்ணியிருக்கோம். இந்த சமயத்தில் கன்சிடர் பண்ணுறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. கோல்டு லோன் ஏற ஏற இது வந்து ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, make hay while the sun shines. அதனால் சூரியன் நல்லா இருக்கும்போது வைக்கோலை நம்ம நல்லா காய போட்டுக்கலாம். பூந்து விளையாடுங்க, ரொம்ப சீப்பாக இருக்குது, கன்சிடர் பண்ணுங்க. அடுத்த செய்தி, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் மார்க்கெட் எதிர்பார்த்ததுக்கு மேலே அமெரிக்காவில் கோர் இன்ஃப்ளேஷன் வந்திருக்கு. ஜான்வரி மட்டும் இல்லை, பிப்ரவரி இன்ஃப்ளேஷனும் மோசமாக இருக்குது. மார்ச்சில் any hope of interest rates கிடையாது. ஸோ ஜூன் வரைக்கும் தள்ளுபடி நிச்சயம். அதனால் ஜூனில் ரேட் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது ஏப்ரல் மே ஃபிகர்ஸை வச்சு தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு பார்த்தா அமெரிக்காவில் எக்கானமி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு வரும்னு நம்ம நம்ப வேண்டாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இது தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ ஜப்பான்லேயே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இந்த பாசிபிலிட்டி எல்லாம் நம்மளுக்கு நல்ல விஷயம். ஜாப்பனீஸ் மார்க்கெட் ரேலி ஆகும். நம்ம இதை வந்து ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸில் கன்சிடர் பண்ணுங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்குறோம். ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம். அதனால் ஜாப்பனீஸ் மார்க்கெட்டு இதுதான் beginning of the hike. Even பெரிய கரெக்ஷன் வந்தால் it's a more of an opportunity to consider Japanese stocks. அதனால் கவலைப்படாம வாட்ச் ஜப்பான் வெரி க்ளோஸ்லி. இதுதான் நான் கொடுக்குற அட்வைஸு. ஜாப்பனீஸ் மார்க்கெட்டை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு ஏன் மார்க்கெட் விழுந்தது, இதுக்கு என்ன காரணம்? மார்க்கெட் இன்னைக்கு விழுந்த காரணம் small cap and mid cap வந்து ஓவர் ஹீட்டட்னு செபி அஃபீஷியலாக ரிப்போர்ட் கொடுத்தது. ஆல்ரெடி 1.5 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் கோத்தக் பேங்க் வந்து இனிமே வந்து அவங்க ஏஎம்சி மூலமாக ஸ்மால் கேப்பில் ரொம்ப அட்வான்ஸாக வாங்க மாட்டோம் பணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கவரேஜை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஸ்மால் கேப் மார்க்கெட்டை நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறதில்ல, எங்களுக்கு எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை, மார்க்கெட் ஓவர் ஹீட்டட் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஆனாலும் market small cap and mid கேப்பில் அதில் தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஜாஸ்தி, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அதில் தான் பணம். அதனால் ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் பணம் நிறைய போயிருக்கு. இன்னும் ரெக்கார்டு சிப் இன்ஃப்ளோஸ் அதில் போகுது. வால்யூவேஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெச்டு. இத்தனை நாள் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், செபி உங்களுக்கு ஸ்மால் கேப்லேயும் மிட் கேப்லேயும் பயங்கர ஓவர் ஸ்ட்ரெச்டு வால்யூம்ஸ், அதனால இந்த ஓவர் ஸ்ட்ரெச் வால்யூம்ஸில் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ண போகிறேன், 19th மார்ச்சுக்குள்ளே எனக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு செபி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு செபி வார்னிங்க்கு கோத்தக்குக்கு அப்புறம் அடுத்த பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சி பெல்ட்டி அடித்தாங்க. பெல்ட்டி அடித்தாங்கன்னா என்ன, நாங்கள் இனிமேல் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதில் எடுத்துக்க மாட்டோம், நாங்கள் வந்து சிப்பை மட்டும்தான் கண்டினியூ பண்ணுவோம், புது பெரிய பணத்தை எங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் நாங்கள் எடுக்க மாட்டோம்னு ICICI Prudential mutual fund team சொல்லிடுச்சு. அப்போது இனிமேல் ஐசிஐசிஐ ஸ்மால் கேப் மிட் கேப்பில் பல்காக நீங்கள் போட முடியாது. இன்டைரக்டாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட பணம் வந்து மேனேஜ் பண்ண முடியல, இதுக்கு மேலே காசு போட்டிங்கன்னா எங்களால் மேனேஜ் பண்ண முடியல, ஸ்டெடியாக வர சிப்பை மேனேஜ் பண்ணுறதே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நியூஸு மார்க்கெட்டில் வந்தோடனே கார்த்தால 98 பாயிண்ட்ஸ் ப்ளஸில் ஓப்பன் ஆன மார்க்கெட்டு டமால்னு கீழே விழுந்து 300 பாயிண்ட் நெகட்டிவ் ஆயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறது, ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது, ஓவர் ஸ்ட்ரெஸ்ட் வேல்யூவேஷன்ஸ், இந்த வேல்யூவேஷன்ஸ் இதை ஜஸ்டிஃபை பண்ணாது அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்கிறேன். இன்ஸ்பைட் ஆஃப் that நிறைய பேர் என்னை கேட்டுகிட்டே இருந்தீங்க, இது only beginning of the correction. இதே மாதிரி கொஞ்ச நாளாகவே பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வீக்காக இருக்குது, bubble peak market over, market கீழே இறங்க ஆரம்பிச்சிடுச்சு ஈவன் இன் that. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, லிஸ்ட்டை பாருங்கள், எந்த ஸ்டாக் உங்களுக்கு கன்சிடர் பண்ணணும்னு தோணுதோ அதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். ஃபார்மா அண்ட் ஐடி சீப்பாக இருந்தால் அதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். நாட்கோ இறங்குது, it is cheap, you should consider. அதே மாதிரி கர்நாடகா பேங்க் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்க. இது மாதிரி ஃபெட்ரல் பேங்க் இறங்குறச்ச கன்சிடர் பண்ணுங்க. ஐடிஎஃப்சி ஆர்பிட்ராஜ் ஓப்பன் ஆகும், இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்க. இதெல்லாம் தான் good positions to be. ITC இறங்கினா மிஸ்ஸே பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.